Hi viewers, welcome back to our channel Techie Srini. என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா வந்து தங்கமயில் டிஜிகோல்டு வந்து மெச்சூர் ஆயிருந்து 2 February அன்றைக்கி போயிட்டு என்னோடய ஸ்கீம் வந்து நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். அதை க்ளோஸ் பண்ணனால என்ன பெனிஃபிட் கிடச்சிது, அவங்க தங்கமயிலில் நம்ம டிஜிகோல்டு க்ளோஸ் பண்ணும்போது எப்படி அவங்க கேல்குலேஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன். இது கொஞ்சம் லென்த்தி வீடியோ தான் இருக்கும். நீங்கள் பொறுமையாக நீங்கள் உட்காந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப் உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இப்போ நான் என்ன கேல்குலேஷன் போட்டிருக்கேன் அப்படின்னா, இப்போ நான் வந்து ரெண்டு பேபி ஸ்டட் வாங்கியிருந்தேன். அதை பற்றின வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. இப்போ நான் இன்கேஸ் டிஜிகோல்டில் எடுக்காமல் நான் அன்னைக்கு அந்த 2 February அன்னைக்கு டேரெக்டாக போய் எடுத்திருந்தா எனக்கு என்ன ப்ரைஸ் வரும் அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணும். நான் எடுத்திருந்த ரெண்டு ஸ்டட்டுமே ஒரே சேம் வெயிட் தான், வேஸ்டேஜ் மட்டும்தான் வேறு. ஆனால் வேஸ்டேஜ் என்ன சொன்னாங்க, முதல்ல 17 சொல்லி அப்புறம் 15க்கு வந்து பண்ணியிருக்கோம். நான் வந்து பில்லை செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, ஒன்றில் 17.5 போட்டிருந்தாங்க, ஒன்றில் 17.25 போட்டிருந்தாங்க. அப்போது ஆஃப்டர் வந்து 2% டிஸ்கவுண்ட், ஒன்று 15.5, இன்னொன்று 15.25. ஓகே, ஸோ நெட் வெயிட் பார்த்தீங்கன்னா 1.162. இந்த ஸ்டோன் வெயிட்டோட சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எடுத்த stud baby stud 1.2 gram, stone இல்லாமல் 1.162. கோல்டு ரேட் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 13,890, 13,890 ரூபா கோல்டு ரேட்டு. இப்போ நான் ப்ராடக்ட் ஒன்றுக்கு வேஸ்டேஜ் வந்து 15.5% அப்படின்னு வச்சு நான் கேல்குலேட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.162. இது என்னோட net weight plus 1.162 into 15.5% into 13,890, இது கோல்டு ரேட்டு. அப்போ எனக்கு என்ன வருது, 18,642 ரூபா வருது. கிட்டத்தட்ட 57 ரூபா ஸ்டோன் சார்ஜ் இருக்குது. ஹால்மார்க் சார்ஜஸ் எதுவும் கிடையாது, ஏன்னா இது வந்து 2 கிராம்குள்ளே தான் இருக்குது, அதனால ஹால்மார்க் சார்ஜஸ் கிடையாது. அப்போ எனக்கு ப்ராடக்ட் ஒன்னோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோன் சார்ஜஸோடு சேர்த்து 18,699 ரூபா வருது. இது ஜிஎஸ்டி இல்லாமல். ஸோ ஜிஎஸ்டி 3% போட்டோம்னா ஜிஎஸ்டி மட்டுமே 561 ரூபா வருது. அப்போ ப்ராடக்ட் ஒன்றுக்கு ஜிஎஸ்டியோட சேர்த்து 19,620 ரூபா வருதுங்க. ஸோ ப்ராடக்ட் டூக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இதே தான், ஆனால் 15.25%ன்னு சொல்லி போட்டிருக்கேன். அப்போது எனக்கு ஜிஎஸ்டி இல்லாமல் 18,659 ரூபா வருது, ஜிஎஸ்டி மட்டும் 560 ரூபா வருது. அப்போ ப்ராடக்ட் டூவோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டியோட சேர்த்து 19,219 ரூபா. அப்போ நான் ப்ராடக்ட் ஒன்னையும் ப்ராடக்ட் டூவையும் சம் பண்ணேன் அப்படின்னா எனக்கு 38,839 ரூபா நான் பே பண்ணி வாங்கியிருந்துருக்கணும். ஆனால் நான் டிஜிகோல்டு மூலியமாக வாங்கினதுனால 27,087 ரூபா தான் எனக்கு பில்லாக இருக்குது. நான் டிஜிகோல்டில் சேவ் பண்ண அமௌண்ட்டு ப்ளஸ் நான் எக்ஸ்ட்ரா கட்டின அமௌண்ட், இது ரெண்டுமே சேர்த்தே 27,087 ரூபா தான் நான் கட்டியிருக்கேன். அப்போ எனக்கு இதனால் எவ்வளோ ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா 11,752 ரூபா, கிட்டத்தட்ட 12,000 ரூபா ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. இந்த ப்ராஃபிட் வந்து கோல்டு ரேட்டோட ஃப்ளக்சுவேஷன். ஸோ என்னோடய ஆவரேஜ் ரேட் கிட்டத்தட்ட ஒரு 8,000 ரூபா இருக்கும். அப்புறம் வேஸ்டேஜ் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 12,000 ரூபாய் கிட்டத்தட்ட எனக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. அவங்க எப்படி பில்லிங் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறேன் பாருங்க.
அப்புறம் வந்து டிஜிகோல்டில் எவ்வளோ வெயிட் சேர்த்துருக்குன்னு பார்ப்போம். நான் வந்து 1.915 இது நான் சேமித்த வெயிட்டு. போனஸ் வந்து பார்த்தீங்கன்னா 85 மில்லிகிராம், கிட்டத்தட்ட 2 கிராம் என்னோடய அக்கௌண்ட்டில் இருந்தது. போனஸ் வந்து டேஷ்போர்டில் 0.085 85 மில்லிகிராம் காட்டினாங்க. ஆனால் அவங்க எடுத்துக்கிட்ட டிஸ்கவுண்ட் பார்த்தோம்னா 0.0848, அதாவது 84.8 மில்லிகிராம் தான் அவங்க கணக்கில் எடுத்துக்கிட்டாங்க. எப்படி நம்மளோட எக்ஸாக்ட் போனஸ் செக் பண்ணுறது அப்படின்னா, ஒன்ஸ் உங்களோட பிளான் க்ளோஸ் ஆன பிறகு தான் நீங்கள் செக் பண்ண முடியும். உங்கள் ஆப்பில் போய்ட்டு அந்த ரைட் சைடில் 3 லைன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு ஹிஸ்ட்ரி போங்க. ஹிஸ்ட்ரி போனீங்க அப்படின்னா இதில் பெனிஃபிட் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த வந்து பெனிஃபிட் வேல்யூ தான் நம்மளுக்கு வந்து போனஸு. இது எப்படி செக் பண்ணுறேன்னு சொல்கிறேன். வந்து ரெடிம்ஷன் அப்படிங்கிறது டோட்டலாக பே பண்ண அமௌண்ட்டு ப்ளஸ் பெனிஃபிட் வேல்யூ. ஸோ நம்ம என்ன பண்ணணும், வந்து பெனிஃபிட் வேல்யூ டிவைடட் பை நீங்கள் க்ளோஸ் பண்ணுற அன்றைக்குள்ள ரேட்டு. அப்போ 1177.95 divide by 13,890 போட்டோம் அப்படின்னா 0.0848 வருது. இதுதான் நம்மளோட எக்ஸாக்ட் போனஸ் வெயிட். என்னோட ஆவரேஜ் ரேட் என்ன போட்டிருந்தாங்க, 8681.31. ஓகேவா? நான் டிஜி கோல்டில் மொத்தமாக இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 16,627 ரூபாங்க. இப்போ இது நம்ம வந்து மெயினாக நோட் பண்ணிப்போம். இப்போது நான் வந்து 2 ப்ராடக்ட் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ கிராஸ் வெயிட் பார்த்தீங்கன்னா 1.2 ஈச்சு, அது ஸ்டோன் வெயிட்டோட சேர்த்து. அப்போ ஸ்டோன் வெயிட் இல்லாமல் 1.162. ஓகேவா? அப்போது மொத்தமாக எனக்கு என்ன இருக்குது, 1.915 இருக்குது. அப்போ இந்த 1.915 நான் வந்து ஒரு ஐட்டத்துக்கு தான் நான் எடுத்துக்க முடியும். ஏன்னா 1.162 ப்ளஸ் 1.162. அப்போ நம்ம இதை ப்ராடக்ட் 1 ப்ராடக்ட் 2 அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டாக நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணும்போது எனக்கு என்ன ஆகுது, ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டுக்கு 1.162 டிஜிகோல்டுலேருந்து டேரெக்டாக எடுத்துக்கலாம். செகண்ட் ப்ராடக்ட்டுக்கு என்ன பண்ணுறேன், 1.915 நான் சேர்த்து வச்சிருந்த வெயிட்டு மைனஸ் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டோட வெயிட்டு, அது அப்போ 0.753. அப்போ 753 மில்லிகிராம் தான் என்னோட செகண்ட் ப்ராடக்ட்டுக்கு டிஜிகோல்டுலேருந்து எடுத்துப்பாங்க. ஓகேவா? அப்போ ப்ராடக்ட் ஒன்றுக்கு எப்படி கால்குலேஷன் போடுறாங்கன்னு பார்ப்போம். கோல்டு ரேட் நான் க்ளோஸ் பண்ண அன்னைக்கு, அதாவது 2 பிப்ரவரி அன்னைக்கு 13,890 ரூபா ஒரு கிராமுக்கு இருந்திருக்கு. வந்து நெட் வெயிட் 1.162. ஓகேவா? அந்த 1.162 டிஜி கோல்டுலேருந்து எடுத்திருக்கும். ஸோ டிஜி கோல்டுலேருந்து அவங்க எடுத்திருக்க அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் அமௌண்ட் தான் போடுவாங்க. ஸோ வேஸ்டேஜ் மட்டும் நீங்கள் அன்றைக்கி ரேட்டு கட்டணும். இப்போது வந்து வேஸ்டேஜ் என்ன சொன்னாங்க, 17.25%. இந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸ்மேன் மேனேஜர் டிஸ்கவுண்ட் இல்லாததை வச்சு தான் நீங்கள் போடணும். லாஸ்ட்டாக அதை ட்ரேட் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லி அந்த பர்சன்டேஜை லெஸ் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு ப்ராடக்ட் ஒன்றுக்கு எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அப்போ 1.162 இது என்னோடய வெயிட்டு இன்ட்டு 8683 இது ஆவரேஜ் ரேட்டு. ஓகேவா? அப்போ 1.162 இன்ட்டு 8683 இது போட்டோம்னா நான் எடுத்த வெயிட்டுக்கு ஆவரேஜ் ரேட்டு அப்போது 10,089 ரூபா 65 காசு வருது. வேஸ்டேஜ் என்ன பண்ணுவாங்கன்னா 1.162 இன்ட்டு 17.25% போட்டோம் அப்படின்னா 0.2004 கிராம் வருது. இதுக்கு நம்ம க்ளோஸ் பண்ணுற அன்னைக்கு உள்ள ரேட், வேஸ்டேஜ் மட்டும் ஆவரேஜ் ரேட் எடுக்க மாட்டாங்க, க்ளோஸ் பண்ணுற ரேட். அப்போது 0.2004 இன்ட்டு 13,890 போட்டோம் அப்படின்னா 2783.55 வருது. இது எனக்கு ப்ராடக்ட் ஒன்னோட வேஸ்டேஜ். வேஸ்டேஜுக்கு நம்ம க்ளோஸ் பண்ணுற அன்னைக்குள்ள ரேட்டு தான் போடுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆவரேஜ் ரேட் கிடையாது. இப்போ ப்ராடக்ட் ஒன்னோட ஃபைனல் அமௌண்ட் என்னென்னா product one amount without wastage plus wastage plus stone charges if any plus hallmark charges if any. எனக்கு ஸ்டோன் சார்ஜஸ் 57 ருபீஸ் போட்டிருந்தாங்க. அப்போ 19,089 ரூபா 65 காசு ப்ளஸ் 2,789 ரூபா 55 காசு ப்ளஸ் 57 ரூபா போட்டோம்னா 12,930 ரூபா. இப்போ ரவுண்ட் ஆஃப் பண்ணி 12,931 ரூபாய்க்கு இருக்குது. இது என்னோட ப்ராடக்ட் ஒன்னோட ஃபைனல் அமௌண்ட்டு. இப்போ ப்ராடக்ட் டூ கால்குலேஷன். ஓகே, இப்போ ப்ராடக்ட் டூக்கு நம்மளுக்கு எக்ஸஸ் வெயிட் இருக்குது டிஜி கோல்டுலேருந்து. ஏன்னா ப்ராடக்ட் ஒன்றுக்கு ஃபுல் வெயிட் எடுத்துட்டோம். அப்போ ப்ராடக்ட் டூக்கு பார்த்தோம் அப்படின்னா 53 மில்லிகிராம் தான் டிஜி கோல்டுலேருந்து எடுப்பாங்க. பேலன்ஸ் பார்த்தோம்னா 1.162 மைனஸ் 0.753. அப்போ என்ன வருது? 0.409. அப்போ 409 மில்லிகிராமுக்கு நம்ம அன்னைக்கு ரேட்டுக்கு க்ளோஸ் பண்ணுற அன்னைக்குள்ள ரேட்டுக்கு தான் கால்குலேட் பண்ணுவாங்க. இந்த 753 மில்லிகிராமுக்கு மட்டும்தான் ஆவரேஜ் ரேட் எடுத்துப்பாங்க. அப்போ ப்ராடக்ட் டூவோட அமௌண்ட் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க? Digigold weight into Digigold average rate plus excess weight into purchase date gold rate. அப்போது 0.753. இது என்னோட டிஜி கோல்டில் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டு கழிச்சதுக்கப்புறம் உள்ள weight 753 milligram into average rate 8683 plus 0.409. இது எக்ஸஸ் வெயிட்டு. எக்ஸஸ் வெயிட்டுக்கு நம்ம க்ளோஸ் பண்ணுற அன்னைக்குள்ள ரேட் அப்போ 13,890 ரூபா. அப்போ இது போட்டோம் அப்படின்னா 6,038 ரூபா 29 காசு. இது என்னோட டிஜி கோல்டில் உள்ள ரேட்டு ப்ளஸ் 5,689 ரூபா. இது என்னோட வந்து எக்ஸஸ் வெயிட்டு. அப்போ ரெண்டுத்தையும் சேர்த்தோம்னா 12,219 ரூபா வருது. ப்ராடக்ட் டூக்கு வேஸ்டேஜ் 17.5%. அப்போ 1.162 into 17.5% into purchase date gold rate. அப்போ 1.162 into 17.5 into 13,890 போட்டோம்னா 2,824 ரூபா 53 பைசா வருது. அப்போ ப்ராடக்ட் டூவோட ஃபைனல் அமௌண்ட் என்னென்னு பார்த்தோம்னா product two amount plus wastage plus stone charges plus hallmark charges. ஏன்னா ஹால்மார்க் சார்ஜஸ் கிடையாது, ஏன்னா வெயிட் கம்மி. ஸ்டோன் சார்ஜஸ் 57 ரூபா போட்டிருந்தாங்க. அப்போ 12,219 31 காசு ப்ளஸ் 2,824 ரூபா 53 காசு ப்ளஸ் 57. இப்போ போட்டோம்னா 15,100 ரூபா 84 காசு வருது. அப்போ நான் 15,101 ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். ப்ராடக்ட் ஒன்றுக்கு 12,931 ரூபா. ப்ராடக்ட் டூக்கு பார்த்தோம்னா 15,101 ரூபா. இதை நான் பில் வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் பில் அவ்வளோ கிளாரிட்டியாக கொடுக்கல. இப்போ வந்து பில்லை பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் ஒன்றுக்கு 15,100 ரூபா 24 காசு போட்டிருக்காங்க. ப்ராடக்ட் டூக்கு பார்த்தீங்க அப்படின்னா 12,930 ரூபா 80 காசு போட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ஸ்லைட் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து பைசாவில் இருக்கலாம், அது நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஓகேவா? இப்போது இதோட வந்து ப்ராடக்ட் சப் டோட்டல் பார்த்தோம் அப்படின்னா 28,032 ரூபா 4 காசு வருது.
இப்போ நம்ம வந்து ப்ராடக்ட் சப் டோட்டல் பார்த்தோம்னா ப்ராடக்ட் ஒன்னோட ஃபைனல் அமௌண்ட் ப்ளஸ் ப்ராடக்ட் டூவோட ஃபைனல் அமௌண்ட். ஸோ 12,931 ரூபா ப்ளஸ் 15,101 ரூபா. அப்போ பார்த்தோம்னா 28,032 ரூபா வந்துருச்சு. இப்போ ட்ரேட் டிஸ்கவுண்ட் இதுதான் ரொம்ப முக்கியம். ட்ரேட் டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம போனஸ் வெயிட் சேர்த்துருக்கோம் பாருங்கள். போனஸ் வெயிட்டுக்கு நம்ம க்ளோஸ் பண்ணுற அன்னைக்குள்ள ரேட்டு ப்ளஸ் சேல்ஸ்மேன் எதுவும் டிஸ்கவுண்ட் கொடுத்தாருன்னா அந்த டிஸ்கவுண்ட். எனக்கு போனஸ் வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 0.0848. ஆனால் என்னோட டேஷ்போர்டில் 0.085னு காட்டுச்சு. ஆனால் அவங்க 4 டெசிமல் எடுத்துக்கலாம். அப்போ 0.0848 இன்ட்டு நம்ம க்ளோஸ் பண்ணுற அன்னைக்குள்ள ரேட், அப்போ 13,890 ரூபா. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு 2% வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க ரெண்டு ப்ராடக்ட்டுக்கும். ஓகேவா? அதுக்கும் அன்றைக்கி ரேட்டு. அப்போ அது போட்டோம் அப்படின்னா எனக்கு வந்து டோட்டலாக அப்போது 0.04 வந்து எனக்கு அவங்க அந்த ஆஃபர் பண்ணியிருக்க அந்த வேஸ்டேஜ் இன்ட்டு வந்து க்ளோஸ் பண்ணுற அன்னைக்குள்ள ரேட்டு. ஓகேவா? இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா 1733 ரூபா 47 காசு வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணோம்னா 1734 ரூபா. இதுதான் ட்ரேட் டிஸ்கவுண்ட் போடுவாங்க. ஸோ ட்ரேட் டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது உங்களோட போனஸை ட்ரேட் டிஸ்கவுண்ட்டில் லெஸ் பண்ணுவாங்க. சேல்ஸ் மேனோ மேனேஜரோ ஏதாவது வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் பண்ணாலும் அதையும் சேர்த்து ட்ரேட் டிஸ்கவுண்ட்டில் தான் அந்த லெஸ் பண்ணுவாங்க. அடுத்து டேக்ஸபிள் அமௌண்ட் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா product sub total minus trade amount. அப்போ 28,032 ரூபாலேருந்து 1734 ரூபாய் கழிச்சோம்னா 26,298 ரூபா. இதை நான் பில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ட்ரேட் டிஸ்கவுண்ட் பாருங்கள், 1734 ரூபா 25 காசு வருது. டேக்ஸபிள் அமௌண்ட் 26,297 ரூபா 79 காசு. அப்புறம் ஜிஎஸ்டி கால்குலேட் பண்ணுறாங்க. ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா டேக்ஸபிள் அமௌண்ட்டுக்கு 3%. அப்போது 26,298 ரூபாய்க்கு 3% போட்டோம்னா 789 ரூபா. இதுதான் நம்மளுக்கு GST. Amount to be received பார்த்தோம் அப்படின்னா so taxable amount plus GST. அப்போ 26,298 ப்ளஸ் 789 பார்த்தோம்னா 27,087 ரூபா. இதையும் நான் பில் வச்சு காட்டுறேன். அமௌண்ட் டு பி ரிசீவ்டு பாருங்கள், அமௌண்ட் டு பி ரிசீவ்டு 27,087 ரூபா ஒரு பைசா. 27,087 ரூபா தான் நான் வந்து மொத்தமாக கட்ட வேண்டிய அமௌண்ட் ப்ராடக்ட் ஒன்றுக்கும் ப்ராடக்ட் டூக்கும் சேர்த்து வந்து டிஜிகோல்டு போட்டதுனால. இப்போ நம்ம எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா amount to be received minus Digigold amount. அப்போ 27,087லேருந்து 16,627 ரூபா நான் டிஜிகோல்டு மூலியமாக சேர்த்த அமௌண்ட்டு இது லெஸ் பண்ணோம்னா 10,460 ரூபா வருது. ஸோ நான் க்ளோஸ் பண்ணுற அன்றைக்கி நான் வாங்கின ப்ராடக்ட்டுக்கு 10,460 ரூபா நான் எக்ஸ்ட்ரா கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். இல்லை இருக்குது பாருங்கள். ஸோ நான் வந்து பே பண்ண அமௌண்ட் வந்து 10,460 ரூபா, டிஜிகோல்டில் சேர்த்த அமௌண்ட் 16,627, மொத்தமாக 27,087 ரூபா. நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், வந்து ஜென்ரிக்காக ஒரு ஃபார்முலா மாதிரி கொடுக்குறேன். அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டிஜிகோல்டு ஆல்ரெடி வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு எப்படி கால்குலேஷன் போட்டிருக்காங்கன்னு தெரியாமல் இருந்திருக்கும். இப்போ நீங்கள் இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஓ இப்படி தான் பில் போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு ஐடியா உங்களுக்கு பெட்டராகவே இருக்குங்க.
என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜென்ரிக்காக ஒரு ஃபார்முலா மாதிரி கொடுத்துருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு டிஜிகோல்டு ஸ்கீம் வந்து க்ளோஸ் ஆக போகுது, இல்லை நீங்கள் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க, பில் உங்கள்கிட்ட இருக்குன்னா நீங்கள் இந்த கால்குலேஷன் வச்சு நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இதில் நம்மளுக்கு என்னென்ன பேராமீட்டர்லாம் முதல்ல வேணும்னு பார்ப்போம். நம்ம டிஜிகோல்டை சேமித்த வெயிட் வித்தவுட் போனஸை ஏன்னு வச்சுப்போம், போனஸ் வெயிட் மட்டும் பின்னு வச்சுப்போம், total amount invested in Digigold அதை சின்னு வச்சுப்போம், டிஜிகோல்டில் ஆவரேஜ் வெயிட் என்ன காட்டுதோ அதை டின்னு வச்சுப்போம், பர்ச்சேஸ் டேட் கோல்டு ரேட்டு இன்னு வச்சுப்போம், நெட் வெயிட் அதாவது ஸ்டோன் எதுவும் இல்லாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ஐட்டத்தோட நெட் வெயிட் எஃப்னு வச்சுப்போம், ஸ்டோன் வெயிட் சார்ஜஸ் ஜின்னு வச்சுப்போம், ஹால்மார்க் சார்ஜஸ் ஹெச்னு வச்சுப்போம். வந்து வேஸ்டேஜ் பர்சன்டேஜ், இது வந்து ஓவரால் வேஸ்டேஜ் பர்சன்டேஜ் எந்த ஒரு டிஸ்கவுண்ட்டும் இல்லாமல் உள்ளது ஐன்னு வச்சுப்போம். எக்ஸஸ் வெயிட், எக்ஸஸ் வெயிட்டுங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா product net weight minus Digigold weight, இது ஜேன்னு வச்சுப்போம். சேல்ஸ்மேன் உங்களுக்கு எதுவும் வேஸ்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாருன்னா அதை கேன்னு வச்சுப்போம். ஸ்டெப் 1 என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ராடக்ட்டோட அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணுறோம். அதை ப்ராடக்ட் சப் டோட்டல் கால்குலேட் பண்ணுறோம். L equal to A into D. ஏங்கிறது நீங்கள் டிஜிகோல்டை சேமித்த வெயிட்டு இன்ட்டு டி அப்படிங்கிறது உங்களுக்கு டிஜிகோல்டோட ஆவரேஜ் ரேட்டு, ப்ளஸ் ஜேங்கிறது எக்ஸஸ் வெயிட்டு இன்ட்டு இ, இங்கிறது நீங்கள் க்ளோஸ் பண்ணுற அன்னைக்குள்ள gold rate plus F into I into E. இது வந்து உங்களோட வேஸ்டேஜ் கால்குலேஷனுக்கு. ஓகே, ஸோ நம்மளுக்கு எஃப்ங்கிறது என்னென்னு பார்ப்போம். ஸோ நம்மளுக்கு எஃப்ங்கிறது நெட் வெயிட்டு, ஐங்கிறது நம்மளுக்கு வேஸ்டேஜ், இங்கிறது நம்மளுக்கு கோல்டு ரேட்டு க்ளோஸ் பண்ணுற அன்னைக்குள்ள, ப்ளஸ் ஜி ப்ளஸ் ஹெச், ஜிங்கிறது ஸ்டோன் சார்ஜஸ் if any, ஹெச்ங்கிறது hallmark charges if any. அடுத்து ட்ரேட் டிஸ்கவுண்ட் கால்குலேட் பண்ணுறோம். இது எம்னு வச்சுப்போம். M equal to B into E. பிங்கிறது உங்களோட டிஜிகோல்டோட போனஸ், இங்கிறது நீங்கள் க்ளோஸ் பண்ணுற அன்னைக்குள்ள gold rate plus F into K into E. எஃப்ங்கிறது உங்களோட நெட் வெயிட்டு, கேங்கிறது உங்களுக்கு சேல்ஸ் மேனோ இல்லைனா மேனேஜரோ கொடுக்குற டிஸ்கவுண்ட் வேஸ்டேஜ் பர்சன்டேஜ் இன்ட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணுற அன்னைக்குள்ள கோல்டு ரேட்டு. இதை எம்னு வச்சுக்கிறோம். ஸ்டெப் 3 என்ன பண்ணுறோம் வந்து கால்குலேட் டேக்ஸபிள் அமௌண்ட். இதில் ப்ராடக்ட் சப் டோட்டல்லேருந்து ட்ரேட் டிஸ்கவுண்ட்டை லெஸ் பண்ணுறோம். N equal to L minus M. அடுத்து கால்குலேட் ஜிஎஸ்டி, இதை ஓன்னு வச்சுக்கிறோம். O equal to N into 3%. அடுத்து அமௌண்ட் டு பி ரிசீவ்ட் என்னன்னு வச்சுக்கிறோம், பின்னு வச்சுக்கிறோம். P equal to taxable amount plus amount to be received, அப்போ N plus O. Amount to pay, நம்ம எவ்வளோ அமௌண்ட் பேலன்ஸ் பே பண்ணணும்னு பார்த்தோம்னா Q equal to P minus C. நம்ம எவ்வளோ அமௌண்ட் நம்ம மொத்தமாக கட்டணுமோ அதுலேருந்து டிஜிகோல்டில் சேமித்து வச்சுருக்க அமௌண்ட் லெஸ் பண்ணோம் அப்படின்னா அதை கியூங்கிறது தான் நீங்கள் ஃபைனலாக பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டு. உங்களுக்கு ஒரு பில் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண பாருங்கள். இதில் வந்து ரைட்டில் ஹைலைட் பண்ணிக்க பாருங்கள். எல்லுங்கிறது ப்ராடக்ட் சப் டோட்டலு, எம்ங்கிறது ட்ரேட் டிஸ்கவுண்ட்டு, என்னங்கிறது டேக்ஸபிள் அமௌண்ட்டு, ஓங்கிறது ஜிஎஸ்டி. இங்கே ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டின்னு செப்பரேட்டாக போட்டிருப்பாங்க. பட் நான் உங்களுக்கு ஓன் ஒன்றா போட்டிருக்கேன். பிங்கிறது அமௌண்ட் டு பி ரிசீவ்டு.
க்யூங்கிறது நம்ம பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டு, சிங்கிறது நம்ம டிஜிகோல்டில் சேமித்த அமௌண்ட்டு, பிங்கிறது டோட்டல் அமௌண்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை போட்டு ரஃபாக கால்குலேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற ப்ராடக்ட்டோட வெயிட்டும் அன்றைக்குள்ள ரேட்டு மட்டும்தான் உங்களுக்கு வந்து தெரியாது. மற்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்ககிட்ட ஓரளவு இருக்கும். அந்த மாதிரி வேஸ்டேஜ் பர்சன்டேஜும் நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம எடுக்கிற ப்ராடக்ட்டோட பொறுத்து தான் வேஸ்டேஜ் பர்சன்டேஜ் வரும். எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. நீங்கள் வந்து ரஃபாக ஒரு கால்குலேஷன் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் க்ளோஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி வந்ததுக்கப்புறமும் உங்கள் பில்லை வச்சு கிராஸ் செக் பண்ணிக்கோ. ஏன்னா அவங்களோட பில் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இல்லைங்க. இதை நான் வந்து டீட்டெயிலாக ஒரு ஒரு வேல்யூவாக எப்படி வந்திருக்கு என்னென்னு நான் வந்து மைனூட்டாக செக் பண்ணனால தான் எனக்கு இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. அவங்க பில்லில் பாருங்கள், எந்த ஒரு இன்ஃபர்மேஷனில் எவ்வளோ வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க, எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இல்லை. இது நீங்கள் இந்த வந்து பில்லு வந்து பிளைண்டாக பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி latest updates, scheme detail, Digi gold, digi silver, monthly gold saving schemes, one time saving schemes, நம்ம டெய்லி கோல்டு ரேட்ஸும் போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் கிடைக்கும். So thank you so much for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.